ஏம்மா ஒருவேளை காப்பி தண்ணி கூட கொடுக்க மாட்டேங்கிற? நான் நாளைக்கு செத்தா என் சொத்தெல்லாம் உனக்குத்தானே ஆத்தா. இருக்கும்போதே புடவை நகைன்னு கேட்டேன். சரி பொண்ணு ஆசைப்படுதுன்னு அத்தனையும் உனக்கு கொடுத்து அழகு பார்த்தேன். கல்லுடைச்சுதாம்மா இந்த வீடு கட்டுனேன். அத்தனையும் என் வியர்வமா என அழுதபடி படுக்கையில் படுத்தபடி இருந்த 80 வயது கோமலாவை உற்று பார்த்தாள் மீரா. சாப்பிட்டா உனக்கு இங்கே அள்ளி போடவும் நனைச்ச துணியை மாத்துறதுக்கும் யார் இருக்கான்னு பார்த்த? நானே ஆஃபீஸ்க்கு போயிட்டு அப்பாடான்னு வரேன். சோறு சமைச்சு வைன்னு சொன்னேன், செய்யலை. இதில் வாய் வேறையா? 10 நாளாக உடம்புக்கே முடியல. டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போன்னு சொன்னனே. உன்னை கூட்டிக்கிட்டு போகிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. வேணும்னா பக்கத்து வீட்டு அண்ணன் கிட்ட சொல்லி போய்க்கோ. காசு கொடுமா போகிறேன். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரினாலும் ஆட்டோவில் இங்கேருந்து போகிறதுக்கு 100 ரூபாயாவது வேணும்ல. பழைய காலத்து காசெல்லாம் சேர்த்து வச்சுருந்தேன். அதெல்லாம் வேணும்னு கேட்டேன். நீ மாத்திரை செலவுக்கே பணம் இல்லைன்னு சொன்னதால் எல்லாத்தையும் செலவழிச்சிட்டேன். இப்போ புது ரூபாய் கட்டும் காலி. வீடு ஒன்று தான் மீதி. நீ இருக்கிறதுனா இரு, இல்லைன்னா காலி பண்ணிக்கோன்னு உன்னை என்னால் சொல்ல முடியாது. ஒரு பாதியை ஒதுக்கி கொடு, வாடகைக்கு விட்டுக்கிறேன். உன்கிட்டையும் காசு கேட்க வேண்டாம் பாரு, எனக்கும் தன்மானம் இருக்குல்ல. புருஷனுக்கு ஏற்ற இடி கொழுக்கட்டை. எங்கள் அப்பா அதான் உன் புருஷன் இருக்கிற வரைக்கும் இருக்கிற வீட்டுக்கே காசு கேட்டான். இப்போ நீ வந்துட்டியா? எதுக்கு நீங்கள்லாம் புள்ள பெத்தீங்க? உங்கள் வசதிக்கு பெற்றுக்க வேண்டியது. அப்புறம் ரோடெல்லாம் பசங்க கஞ்சி தண்ணி ஊத்துறதில்லைன்னு புலம்ப வேண்டியது. கோடிக்கடை குப்புசாமி கடைக்கு வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். நிற்க வச்சு கேட்குறான், அசிங்கப்படுத்துறியா? டொக் டொக் என கதவு தட்டிய சத்தம் கேட்ட மீரா டிவியின் வால்யூமை குறைத்தாள். இது புண்ணியமூர்த்தி கோமலா வீடு தானே? டாக்டர் கோட்டுடன் 22 வயதுக்குரிய அழகுடன் ஸ்டெத்தஸ்கோப்புடன் நின்ற பெண்ணை வெறித்தாள் மீரா. ஆமா, என்கிட்ட சொல்லாம டாக்டர் வர சொன்னியாமா என திரும்பி கோமலாவை பார்த்தாள் மீரா. நெஞ்சு கூடு ஏறி ஏறி இறங்குவதை பார்த்தும் பேச்சில்லாமல் இருக்கும் கோமலாவை பெற்ற தாய் என்ற உணர்வின்றி, கிழவி இன்னைக்கோ நாளைக்கோ போயிடும், இருந்து யாருக்கு என்ன பிரயோஜனம்? அதான் 4 நாளாக கஞ்சி தண்ணி கூட கண்ணில் காட்டல. இருந்தா யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். பழுத்த இலை மட்டை உதிரத்தானே செய்யும். அவங்க தான் சொன்னாங்களா? வந்து பார்த்துட்டு போங்க, வெறுப்புடன் சொன்னாள் மீரா. ஃபீஸ் எவ்வளோன்னு சொல்லுங்க, என் புருஷன் வர நேரம்தான் தரேன். எனக்கு யாரும் சொல்லி வரலம்மா. பழுத்த மட்டையா நம்ம நிற்கிறப்பதாம்மா நம்ம என்ன செஞ்சோன்னு தெரியும். புள்ளைய பெற்றுக்கிறது அவங்க சுகத்துக்காகவும் ஊருக்காகவும் இல்லைம்மா. நம்ம வாழ்ந்துட்டு இந்த பூமியில் போனதுக்கப்புறம் நம்ம செஞ்ச நல்ல செயல்களை பிள்ளைங்க செய்யணும் தாம்மா பிள்ளைகளை பெற்று வளர்க்குறது. அசிங்கமாக பேசிட்டீங்களேம்மா. வாழை மரம் ஆலமரம் பார்த்தது இல்லையாம்மா நீங்கள்? அவங்க என்னை படிக்க வைக்க உதவி பண்ணாங்கம்மா. இன்னைக்கு ஒரு நல்ல வேலையில் இருக்கேன். அவங்க பேரில் ஒரு ஆஸ்பத்திரி திறக்கிறேன். ட்ரஸ்டில் அவங்களுக்கு மாதா மாதம் பணம் போடுறதுக்கு ஏற்பாடு செஞ்சுருக்கேன். நான் நடத்துகிற முதியோர் ஆசிரமத்தில் அவங்கள வேணும்னா கூட்டிகிட்டு போயிடுறேன். அட்ரஸ் இப்போ தான் எனக்கு கிடைச்சிது. கடவுள் தான் இங்கே என்னை அனுப்புனார்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தள்ளுங்க. முதுமைங்கிறது எல்லாருக்கும் வரும்.
நமக்கு எப்படி இருக்கும்னு யாராலேயும் சொல்ல முடியாதுமா. எனக்கு நீங்கள் ஃபீஸ் ஒன்றும் தர வேண்டாம். முடிஞ்சா அவங்களுக்கு வெந்நீர் வச்சுட்டு வாங்க. தினமும் அவங்கள குளிக்க வைக்கிறீங்களா வெந்நீரில்? வேகமாக கோமலாவை தொட்ட டாக்டர் நிலா கையை சட்டென மூக்கிற்கருகில் கொண்டு சென்றாள். ஸ்டெத்தை வேகமாக வைத்து பார்த்தாள். படுத்திருந்த பாயை சுற்றி ஓடிக்கொண்டிருந்த கட்டெரும்புகளை வெறித்தாள். தலையணையில் ஏதோ பூச்சி நெளிவதைக் கண்டு வேகமாக தூக்கி எறிந்தாள். அம்மா, நீங்க வெந்நீர் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நானும் அவங்கள கூட்டிட்டு போகவும் வேணாம். உங்க அம்மாவுக்கு சில்லுன்னு பச்சை தண்ணியே போதும். சொல்றவங்களுக்கு சொல்லி அனுப்புங்க. அவங்க ஆசைப்படியே செத்தப்பவாது வந்தேன்னு நினச்சிக்கிறேன். மீராவின் பையன் பாலு பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் என உறக்க படித்து கொண்டிருந்ததை அவள் பெருமூச்சுடன் பார்த்தபடி வீட்டை விட்டு வெளியேறினாள்.